Buddham Sharanam Gacchami. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்குது அஷ்டாங்க யோகம் நமக்கு தேவையா? பதஞ்சலி மகர்ஷியோட யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரணை தியான சமாதி அப்படின்ற அஷ்டாங்க யோகம் நமக்கு தேவையா? வழிபாட்டு முறைகள் தேவையா? பிரார்த்தனைகள் தேவையா? அல்லது இது போன்ற ஆன்மீக பாதைக்குள் நாம் செல்ல வேண்டிய தேவை என்ன? எதுக்கு அதுக்கெல்லாம் போகணும்? நல்லா படித்தேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நல்ல மனைவி, மக்கள், சொத்து பத்து எல்லாம் இருக்குது. இதோட இப்படியே நான் நல்லா ஆனந்தமாக என் இஷ்டத்துக்கு தோன்றதெல்லாம் தின்னுவேன், தோன்றதெல்லாம் குடிப்பேன், தோன்றதெல்லாம் செய்வேன். வசதி தான் எனக்கு இருக்கே, நான் எதுக்கு ஆன்மீகம் அப்படின்றதுக்குள்ளேயோ அல்லது yoga பாதைக்குள்ளேயோ தியான பாதைக்குள்ளேயோ போகணும்? தேவையில்லையா? இந்த உலகத்தில் நான் நல்லா தானே வாழ்கிறேன், எனக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்கக்கூடியவர்களுக்கான, அந்த முடிவில் இருக்கவங்களுக்கு மகான்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத டச் பண்ணுறோம். இது என்ன அப்படின்னா, சாதாரண வாழ்க்கையிலிருந்து, அதாவது ஐம்புலன் சார்ந்த வாழ்க்கையிலிருந்து அதுலேயே உழண்டுட்டு இருக்கவங்கள ஆன்மீக பாதைக்குள்ளே வந்து ஆன்மீகத்தினுடைய உயர்நிலையாகிய என்லைட்மெண்ட் அல்லது நிப்பானம், அது கூட பெரிய வார்த்தை. என்லைட்மெண்ட், நிப்பானம், முக்தி, சமாதியெல்லாம் பெரிய வார்த்தை.
ஒரு அக அமைதி. ஏன்னா நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியாவில் நம்ம வந்து இப்போ தான் கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னேறி அடித்து ப-, பரண்டு உருண்டு என்னத்தையோ ஒன்று செஞ்சு முன்னேறிட்டு வரோம். இப்போ பொருளாதாரத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வரோம். நமக்கு இப்படி சிந்தனை தான் வரும். ஏன்னா காணாதவன் கஞ்சியை கண்டானா ஓயாம ஓயாம ஊற்றி குடிச்சானா, கேள்விப்பட்டிருப்பீங்க. பட்னி பசிமா கிடக்கிறவனுக்கு ஒரு பானை நிறையா பழைய சோறை பார்த்துட்டா, பழைய சோறை தான் சொல்கிறேன், கஞ்சியை, கிராமத்து பழமொழி அது. அவன் என்ன செய்வான், ஒரு பாஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாரம், இருபது நிமிஷத்துக்கு ஒரு வாரம் அந்த கஞ்சியை குடிச்சிக்கிட்டே இருப்பான். ஏன்னா பார்க்காத பார்த்துருக்கானே பசியோடு கிடந்தவனுக்கு. அதே மாதிரி நம்ம கைக்கு செல்வ வளம் வந்த உடனே அது எப்படி வந்துச்சுன்றது ரெண்டாவது, அதை எப்படி அனுபவிக்கணும், அதை எப்படி செலவு பண்ணணும், இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சிருக்குமா? பணத்தை எவ்வாறு செலவு வேண்டும் என்பது பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம் நம்ம. இப்போ நம்ம அதுக்கு போகல. அந்த வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு மகான்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை தான் பார்க்கணும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு இந்த இந்த விஷயங்களை கேள்விப்பட்டு அதை மண்டையில் போட்டு ஏற்றுறப்பயே. ஆனால் சவுக்கடி சில நேரம் தேவைப்படுதே. இப்போ சாமதான பேத தண்டம்ன்ற மாதிரி நம்ம குழந்தைகள் ஏதாவது சொல் பேச்சு கேட்கலன்னு வைங்களேன், அப்போ இப்படி செய்யாதப்பா, இது தப்புப்பா அப்படின்றோம், கேட்காதுங்க. அப்போ ஏதாவது நீ இப்படி நல்லது செஞ்சேன்னா உனக்கு நான் வந்து ஒரு பொருளை வாங்கி தரேன், உனக்கு தேவையானதை கொடுக்குறேன் அப்படின்னு ஏதாவது அவங்களுக்கு பரிசு கொடுக்குறோம், தானம். பேதம்ன்றது வந்து ரொம்ப சொல் பேச்சு கேட்கலன்னு வைங்களேன், கொஞ்சம் காண்டாகி போய் கடாமுடான்னு திட்டுவோம், அது பேதம். மூணுக்கும் கேட்கலன்னு வைங்க, அட்டி குச்சி எடுத்து நழுவு எடுக்கிறோமா? யார் யாரு நான் சொல்றேன் இல்லை, ஜீசஸ் சொல்றாரு, பிரம்பை எடுக்காதவன் பிள்ளையை இழப்பான். அப்போ உங்க பிள்ளை எதிர்காலத்துல நல்லா இருக்கணும்னா நீங்க வந்து சாமதான பேதத்தை பயன்படுத்தணும், தண்டத்தை அதையும் சேர்த்து, அது ரொம்ப ரேரா ஆனா பயன்படுத்தணும். அப்பதான் பிள்ளைகளுக்கு புத்தி வரும். ஏன்னா குழந்தைகளுடைய மனம் ஒரு இளங்கன்று பயம் அறியாதுன்ற மாதிரி இருக்கும். அதனால நாம தான் புகுத்தணும். மகான்கள் நம்மளை பாரி மனிதர்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில நேரம் அவங்க சவுக்கால அடிக்கிறாங்க. அந்த சவுக்கடி தான் இந்த காணொளி. அவங்க என்ன சொல்றாங்க, மனித மலம், மனிதனுடைய மலம், மல கிடங்கு. அந்த மனித மல பெரிய குழி இருந்து அதுக்கு நிறச்சி வச்சிருப்பாங்களே அது, அதுல பன்றிகளுடைய மலம், நாய்களுடைய மலம், அந்த மாதிரி. இது மாடை சொல்லவே இல்லை அவங்க, ஒருவேளை அது புனிதம்னு நினைச்சிட்டாங்க போல, அது சொல்லலை. இந்த மாதிரி விலங்குகளுடைய மலக்கிடங்கிற்குள் ஊறி கிடக்குறாங்க, உள்ள கிடப்பாங்க. அவங்களுக்கு அதே அதாவது வள்ளலார் ஐயா சொல்லுவாரு, மலம் சார் புழுவினும் இழிந்தேன் அப்படின்னு. மலத்துல இருக்கக்கூடிய புழுவை விட இழி இழிந்தவன் நான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ ஆணவம் வந்து அங்கே ஜீரோ இருக்காது. ஆனால் நாம் அந்த மல கிடங்கிற்குள் ஊறிக்கொண்டு இருக்கக்கூடியவன், இது தவறு, இதுலேருந்து வெளியில் போகணும், இதை கடந்து கிணற்று தவளை மாதிரி கிணத்துக்குள்ளேயே இருக்க தவளை வந்து அதுதான் உலகம் நினைச்ச மாதிரி, மலத்துக்குள்ளேயே மலை கிடங்குக்குள்ளேயே இருக்கவங்க மலை கிணத்துக்குள்ளேயே இருக்கவங்களுக்கு அதுதான் உலகம் தெரிகிறப்ப அதனுடைய நாற்றத்தை, அசிங்கத்தை, அருவருப்பை உணர்ந்து அதுலேருந்து வெளியில் வர்றாங்க பாருங்க. வெளியில் வந்து ஒரு நல்ல ஒரு நதியிலையோ அல்லது ஒரு அருவியிலையோ குளிச்சுட்டு ஒரு அற்புதமான நந்தவனத்தில் மலர்கள் நினைந்த நிறைந்த மனம், சுகந்த மனம் வீசக்கூடிய ஒரு நந்தவனத்துக்குள்ளே போய் நல்லா சாப்பிட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்தால் எப்படி ஃபீல் பண்ணுவாங்களோ, நல்லா கவனிங்க. நந்தவனத்திற்குள் மலர்கள் சுகந்த மனம் வீசக்கூடிய இடத்துல ஒரு நல்ல சாத்வீகமான உணவை உண்டுட்டு அப்படி அமைதியாக உட்காந்துருந்தா அவர் எதை உணர்வாரோ, மலக்கிடங்கிற்குள் இருக்கிறப்ப அவர் எதை உணர்ந்திருப்பார், ரெண்டுக்கு வித்தியாசத்தை பாருங்க. மலர் கிடங்கு, அதாவது மலர்கள் சூழ்ந்த ஒரு அற்புதமான நந்தவனம். இந்த பக்கம் மலக்கிடங்கு, மலக்குழி. ரெண்டு பேருடைய மனநிலையும் கம்பேர் பண்ணி பாருங்க. மகான்கள் சொல்றாங்க, நீங்க ஆன்மீக பாதைக்குள்ள வந்துட்டீங்கன்னா இந்த மலக்கிடங்கிலிருந்து சிறிது சிறிதாக உங்களுடைய மனமானது விலகி மனம் நிறைந்த ஒரு அற்புதமான இறைவனுடைய திருவடி. இறைவன் வேணாம், எனக்கு பிடிக்காது, சாமியே பிடிக்காது, ரைட் விடு, கொஞ்சம் சில முன்ன ஜென்மங்கள் ஆகும் புரிய, ரைட். ஒரு அமைதியான மனநிலை. அந்த அமைதியான மனநிலையின் காரணமாக இயற்கை ரகசியத்தை புரிந்து கொள்ளுதல், பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளுதல், மனித மனங்களை புரிந்து கொள்ளுதல் அப்படின்றதெல்லாம் ஏற்பட்டு உயிர் மீது இரக்கம், கருணை, காரணம் காரணமற்ற கருணை, தயவு, ஜீவகாருண்யம், அன்பு, அருள், இதெல்லாம் இருக்கக்கூடிய நிலை. ஸோ ஆன்மீக பாதைக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா இக்கிடங்கிலிருந்து அந்த நந்தவனத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் உணர்வீர்கள். அது எப்போ தெரியும்? இங்கே ஊறிக்கிட்டு இருக்கப்ப தெரியுமா? அந்த இடத்துல போய் உணர்றப்பதான் எங்கேருந்து நாம் இங்கே வந்திருக்கோம், நல்ல வேலைக்கு நாம் வந்தோம் அப்படின்றது உணரும். இதுக்கு ஒரு அற்புதமான கதை இருக்குது, ஏற்கனவே நம்ம பேசினது. அந்த கதையை இங்கே நான் டச் பண்ணால் சரியாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் இந்த கதையை கேட்போம். நல்ல விஷயம் தானே கதை கேட்குறது. பிரம்மன் சாரி இந்திரன் ஒரு சேட்டை பண்ணிட்டாரு. ஒரு முனிவர் அவர் சபிச்சு பெரிய பன்றியாக படைச்சிட்டாரு.
அவர் என்ன செய்யறாரு, ஒரு பெரிய ஆண் பன்றி கழுத்தளவு சாக்கடைக்குள்ளேயும் தலையை தரையிலையும் வச்சு தூங்கிட்டு இருக்கு. அப்போ தேவர்களை நாலு பேர் வானத்துல பறந்து போறப்ப பாக்குறாங்க, ஐயோ அப்பா இந்திரன் வந்து இப்படி பன்றியா படைச்சு கிடக்குறானே, ஏதோ ஒரு சாபத்தின் காரணமான நேராக கீழே இறங்கி வந்து அந்த பன்றிகிட்ட சொல்கிறாங்க, அது பன்றி பன்றி அப்படி உசுப்புறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்குது. ஏதோ முனிவர் சபிச்சு நீ பன்றியாக இங்கே படுத்து கிடக்குற, நீ பன்றியிலேருந்து வெளியே வா, உனக்கு வந்து வேற அமைப்பு இருக்குது, நீ சாக்கடை தேவையில்லை. உடனே அந்த பன்றி உருவத்தில் இருக்கக்கூடிய இந்திரன் கேட்குறாரு, எங்கே கூப்பிட்ற என்னைய அப்படின்னு. எங்கேயா நீ இந்திரலோகத்துக்கு அதிபதியா, சொர்க்கத்தின் அதிபதி நீ, சொர்க்காதிபதி, அங்கே வந்தால் என்ன கிடைக்குன்றாரு. யாரு? இந்த பன்றியா இருக்க இந்திரன். அங்கே வந்து உனக்கு ஆனந்தத்தை தரக்கூடிய ஆடல் அரசிகள் இருக்காங்க, எப்பயும் பசிக்காமல் மரணத்தை வெல்லக்கூடிய அமுதம் இருக்குது, வெயில் அல்லது மழை குளிர் எதுவும் இல்லாத ஒரு அற்புதமான சொர்க்கலோகம் இருக்குது. உன் பேச்சை கேட்கறதுக்கு முப்பத்தி முப்பது தேவர்கள் இருக்கோம் நாங்கள் அவங்க அப்படின்னோடனே பன்றிக்கு, ஏய் எதுங்க பெரிய சொர்க்கம், அங்கே பாரு என் பன்றி மனைவிகளை அப்படி ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை மாதிரி படுத்திருக்காங்களா, இன்னும் முப்பத்தி முக்கோடி தேவர்கள்ன்ற பாரு, என்னுடைய குட்டிகள் ஒரு நூற்றம்பது குட்டி தெரியுது பாரு, இதை விடவும் அவங்க பெருசாக இருக்க போகிறாங்க தேவர்கள். அது மட்டுமா, பார்க்கடல் மாதிரி என்னுடைய சாக்கடை கடலை பாரு, இதை விட எங்கேயா இன்பம் கிடைக்க போகுது உன் சொர்க்கத்தில், எனக்கு வேணாம், நான் இங்கே இருக்கேன், நீ கிளம்பு, இடத்த காலி பண்ணு அப்படின்னு யாரு இந்திராதிபதி சொல்றாரு. தேவர்கள் பார்க்குறாங்க, இந்த பன்றி உருவத்தில் இருக்குன்னா இருந்தாலும் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்ட்டான் இந்திரன் சொல்லி கதாயத்தை வச்சு உரிய அடி பன்றி மண்டையில பீச்சுன்னு பன்றி செத்து போச்சு. பன்றியை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் இந்திரனுக்கு புரியுது, நல்ல வேளைக்கு தேவர்களே என்னை காப்பாத்துனீங்க, பன்றி உடலில் இருக்கும் வரை நான் அந்த உலகமே உயர்ந்த உலகம் என்று நினைத்து கொண்டிருந்தேன், நல்ல வேளைக்கு என்னை அடித்து வெளியே கொண்டு வந்தீங்க, இல்லாட்டினா அந்த ஞானம் எனக்கு கிடைச்சிருக்காது, நீங்கள் சொல்கிற எனக்கு புரிஞ்சிருக்காது, வாங்க போகலாம் அப்படின்னு போனதாக சொல்லுவாங்க. ஸோ ஆன்மீகம் என்பது, தியானம் என்பது, அருள் வழி பாதை என்பது, ஜீவகாருண்யம் என்பது, பிற உயிர்கள் மீது கருணை கொண்டிருப்பது, சமுதாயமும் நாடும் உலகமும் நன்றாக ஒரு உயர்நிலை ஆனந்தத்தை நம்மளுடைய பிரார்த்தனையில முதல் இருக்கு பாருங்க, buddha உடைய பிரார்த்தனை, எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெற வேண்டும் என்பது, அந்த நிலைக்கு உங்களை அழைச்சிட்டு போறது இந்த ஆன்மீகம். நம்ம சாதாரண வாழ்க்கையை வாழ வேண்டாம், அதற்கு அடுத்த ஒரு உலகம் இருக்கு, அதற்கு அடுத்த வாழ்க்கைக்கு நம்ம போகணும். பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு. அந்த செம்பொருளை காண வேண்டும், அந்த அறிவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், பகுத்தறிவை கடந்த நிலைக்கு போக வேண்டும். வேதாத்திரி ஐயா சொன்ன மாதிரி வெந்ததை உண்பது மட்டுமே வாழ்க்கை அல்ல, காண்பது மட்டுமே உலகம் அல்ல, கண்டதெல்லாம் அனித்தியமே, கற்றதெல்லாம் பழுதே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் வீணே அப்படின்னு வள்ளலார் ஐயா சொல்ற மாதிரி ஆன்மீக பாதைக்கு போவோம், உயர்நிலை ஞானத்தை பெறுவோம். அடுத்த நிலைக்கு நாமளும் சித்தர் ஆகணும்ல. சித்தர்களே வழிபட்டிருந்தா என்ன அர்த்தம்? தெல்ல தெளிந்தவர்க்கு ஜீவன் சிவலிங்கம். அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை எப்ப புரியுறது? சிவனை எப்ப புரியுறது? அல்லது உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வமாகிய அந்த ஏக இறைவனை எப்போ உணர போறோம்? சிவன்னா உடனே சைவம் இந்து அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்றது ஏக இறைவன், அனைத்துக்கும் பொதுவான நம்ம தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மற்றவங்க இறைவன் கூப்பிடுவாங்க, நம்ம சிவன் கூப்பிடுறோம். அப்படிப்பட்ட அந்த ஜீவனை என்னைக்கு நம்ம உண உணர்றது? அதுக்கு அந்த வாழ்க்கையிலிருந்து, சாதாரண வாழ்க்கையிலிருந்து அடுத்த நிலையாகிய மனிதன் புனிதனாக கூடிய ஒரு வாழ்வு இருக்கிறது. நீங்க அஷ்டாங்க யோகத்துக்குள்ள வாங்க, அதை பத்தி புரிய ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.